ஹலோ குழந்தைகளா, நம்ம வந்து 30 எழுத்துக்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ அதோடைய அடுத்து ரெண்டாவது வீடியோ வந்து நம்மளுக்கு குறில் நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. குறில் நெடில் எழுத்துக்கள்ங்கும் போதே நம்மளுக்கு கொஞ்சம் இரிட்டேட்டாக இருக்கும், என்ன அது குறிலுங்கிறாங்க, நெடிலுங்கிறாங்க, மாத்திரைங்கிறாங்க அப்படின்ட்டு. ஆனால் நம்மளுக்கு அந்த குறில் நெடில் எழுத்துக்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம சுலபமாக எழுதுறதுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது என்ன ஒரு உதாரணமாக என்னென்னா, கல்லுன்னு இருக்க எழுத சொன்னாங்கன்னா நம்ம ஒரு துணைக்கால் போட்டுட்டோம்னா அது கால்னு ஆயிரும். அதே மாதிரி பால்னு எழுதுகிற இடத்துல நம்ம துணைக்கால் எழுதாமல் விட்டோம்னா பல்லுன்னு ஆயிரும். இதுதான் ஒரு சின்ன ஏற்ற இறக்கமாக இருக்குது இல்லையா? இது வந்து இதைத்தான் குறில் நெடில்பாங்க. உங்களுக்கு வந்து குறில் எழுத்துக்களுக்கு வந்து ஒரு மாத்திரையும் நெடில் எழுத்துக்களுக்கு 2 மாத்திரை அளவு வந்து அந்த எழுத்தோடைய உச்சரிப்பு இருக்கும். குறில் எழுத்துக்கள் வந்து 247 எழுத்துக்கள்லையும் நம்ம வந்து எப்படி எது குறில் எழுத்து எது நெடில் எழுத்து அப்படின்னு பார்த்து ரொம்ப பிரித்து இது பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு சுலபமாக ஒரு இதை கற்றுக்கிட்டிங்கனாக்கும் அதுக்கடுத்து எல்லா எழுத்துக்களையும் உங்களால் சரளமாக கற்றுக்க முடியும். முதல்ல அதுக்கு இதை முதல் நம்ம பார்த்துருவோம். இப்போ வந்து குறில் எழுத்துக்கள் ஒரு மாத்திரை சொன்னோம் இல்லையா, நெடில் எழுத்துக்கள் 2 மாத்திரை. மெய் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டுன்னு நம்ம படித்தோம் இல்லையா, 18 எழுத்துக்கள். அது எல்லாத்துக்கும் அரை மாத்திரை அளவு தான் உச்சரிப்பு வரும். அதே மாதிரி ஆயுத எழுத்துக்கும் அரை மாத்திரை அளவு தான் உச்சரிப்பு வரும்.